Hi viewers, welcome to my channel. Last year நாங்கள் வந்து கேரளாவில் கோட்டைங்கிற ஊருக்கு ஒரு மேரேஜுக்கு போயிருந்தோம். அப்போ என்னோட ஃபோர்த்து வரைக்கும் படித்த ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணி அவர் கூட குமரகம்ங்கிற ஊரில் இந்த போட்டிங் இது நல்லாயிருக்கும், அதுக்கு போயிருந்தோம். தனியாக நாங்கள் ஒரு போட்டு வாடகைக்கு எடுத்தோம். நான், என் ஒய்ஃபு, ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஒய்ஃப், நாலு பேர் மட்டும் ஒரு போட்டு எடுத்திருந்தோம். இது வந்து பேக் வாட்டர், அது அரேபியன் சீயோட பேக் வாட்டர். செம ஆழம் இருக்கும். ரொம்ப பயம்தான் போகிறதுக்கு. இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு போட்டை எடுத்துகிட்டு போயிட்டோம். என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு ரொம்ப பயம்தான் இதில் போட்டில் போகிறது. நான் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், என் ஒய்ஃபும் சேர்ந்து வீடியோ எடுத்தாங்க. என் ஒய்ஃபு செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அவங்களும் என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபும் சேர்ந்து அவங்களும் சேனல் நடத்துகிறாங்க, ஜெயம் சமயத்தின்ட்டு. கேரளாவில் கோட்டயத்தில் நிறைய அப்லோட் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கும் அவங்க சேனலும், ஜெயம் சமயிதி. அப்படியே வந்து இந்த போட்டெல்லாம் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸாக ஒரு நாளைக்கு ரெண்ட்டு. அதிலே சமையல், சாப்பாடு, ஏசி ரூம் எல்லாமே இருக்கும். ஒரு நைட்டு ஃபுல்லாக நடு இதில் போய் நிப்பாட்டி அங்கேயே சமைச்சு கொடுத்து அடுத்த நாள் காலையில் கூட்டிகிட்டு வருவாங்களாம். நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோடு கூட போகலாம். ஏசி ரூம் எல்லாமே இருக்குது அதில். வாடகைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க நிறைய பேர். அதுக்கு எங்களுக்கு டைம் இல்லாதனால இந்த மாதிரி சின்ன ஒரு இது ட்ரிப்பு போயிட்டு வந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். இது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. கோட்டயம் போனீங்கன்னா எல்லோரும் இங்கே போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். Thank you very much.